Siragadikka Aasai serial today எபிசோடில் நம்ம முத்து இருந்துட்டு சந்தோஷம் கூட்டிகிட்டு அந்த கதிரை எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. எல்னிக்காக்கிட்ட தான் விசாரிக்கிறாங்க. அவங்க சினிமாவில் நடிக்கிறாங்கன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். அடிக்கடிக்கு ஒசரமாக ஒருத்தர் வெள்ளையாக வருவார், அவர் தான் ரொம்பவே நெருக்கம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அடுத்ததாக வீட்டில் வேலை செஞ்சவங்க அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. முத்தோட ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டு போகிறாரு. அவரை பற்றி எதனா டீட்டெயில் தெரிஞ்சால் எனக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. சந்தோஷ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவா கொடுத்த அந்த கண்ணாடியை வந்து எடுத்து பார்த்துட்டே இருக்காரு. அது என் ஒய்ஃப்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷை பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டுட்டு நேராக மீனாவை பார்க்க கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே பூ காட்டிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு கண்ணாடி போட்டு விடுறாங்க. சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு சீதா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அந்த செல்ஃபியை வந்து ஃபோட்டோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீதா மீனெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அக்கா இவங்கள உனக்கு ஞாபகம் இருக்கா? உன் கல்யாணத்தில் கூட இவங்க வந்து மாமாவோட அண்ணங்கிட்ட நின்று பேசிட்டு இருந்தாங்களே, ஏங்க அப்படின்னா இவங்க தான் அந்த பணத்தை எடுத்துட்டு போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லப்போ, ஆமாம் அன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கூட ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொன்னாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேயும் பிரச்சனைன்னு தான் சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா தான் இவ்வளோ பிரச்சனையும் வந்தது. அப்படின்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்பவே கோவமாக போகிறாங்க. அங்கே முத்துவா பார்த்தோன்னே ஜீவா இருந்துட்டு, முத்து வாங்க, ஆனால் கார் எதுவும் நான் சொல்லலை, இன்னைக்கு வேண்டாம் முத்து அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக முத்து இருந்துட்டு ரொம்பவே கோவமாக போயிட்டு சோபா மேலே உட்காந்துக்கிறாங்க. ஜீவா இருந்துட்டு, நான் தான் கார் வேண்டான்னு சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் நான் ஏன் ரொம்பவே இடம் கொடுத்துட்டேன் போல இருக்கு, அதனால தான் நீங்களாம் இப்படி நடந்துக்கிறீங்க, எந்திரிச்சு வெளியே போங்க, நான் ஒன்றும் முத்துவோ கார் டிரைவராக வர கிடையாது, இது வேற முத்து, கோவக்கார முத்து, தப்பு செஞ்சால் தட்டி கேட்குற முத்து வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுடைய முன்னாள் காதல மனோஜ் இருக்கானே, அவன் வேற யாரும் இல்லை, என் சேம் பிளட்டு, என் அண்ணன் தான் அவன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ அவனை ஏமாற்றலாம், ஆனால் என் அப்பாவோட காசை நீ எதுக்காக எடுத்துட்டு போன, அது இப்போவே நீ எடுத்து வச்சாகணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஜீவா இருந்துட்டு, பணமா, அது ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க ரெண்டு பேரும் பார்த்து பிரச்சனை பண்ணி 30 லட்ச ரூபாயை வாங்கிட்டாங்க, வட்டி முதலமாக வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ உங்கள் அண்ணனுக்கெல்லாம் அவ்வளோ அறிவு கிடையாது, உங்கள் அண்ணி இருக்காளே அவளுக்கு தான் அவ்வளோ அறிவு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த விஷயத்த வீட்டில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, நீங்கள் என் கூட வந்து விஷயத்த சொல்லுங்கள், அவங்க ரெண்டு பேருக்கும் தீர்க்க வேண்டிய கணக்கு எனக்கு பாக்கி இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. என் பையனோட பணத்தை தூக்கிட்டு போனேன், அந்த பணத்தை நான் செட்டில் பண்ணிட்டேன், 30 லட்ச ரூபாய் பணத்தை நான் கொடுத்துருக்கேன், இங்கே பாருங்க ஸ்டேட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து காட்டுறாங்க. விஜயா அண்ணாமலைலாம் பார்த்தோன்னே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோடு இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.